ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே அருகம்புல்லை பற்றிய சிறிய விளக்கம், அதோடைய மகிமைகள், புராண கதைகள் நிறைய இருந்தாலும் அதிலே சிறு துளி. யமனுடைய புள்ள வரும்போது அனலாசுரன் என்பவன் ரொம்ப மோசமான ஒரு மூர்க்கமான ஒரு அசுரன் என்று சொல்லலாம். தேவர்களையெல்லாம் இம்சப்படுத்தக்கூடியவனாகவும், அவன் பல வரன்கள் வரும்போது பெற்றதுனால அவனுடைய உடல்லாம் வரும்போது அனல் இருக்கும், ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக அனல் கக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டக்க யார் போனாலும் எரிஞ்சிருவோம். அவ்வளவு வரும்போது உஷ்ணமான உட உடம்பு, யாருமே கிட்டக்க போக முடியாது. போனால் அவள் உடனே சாம்பலாயிடுவாள். இதெல்லாம் வரும்போது அவன் வந்து இதை நினச்சி துஷ்பிரயோகங்கள் பண்ணி எல்லாரையும் இம்சப்படுத்திட்டு இருந்தான் தேவர்கள் எல்லாம். எல்லாருக்கும் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் தேவர்கள்லாம் நிறைய அழிவுகள் வருதே, லோகங்கள் அழிஞ்சுன்னு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விநாயகரை போய் சந்தித்தார். விநாயகர்கிட்ட போய் இந்த அசுரன் இதேமாரி நிறைய செய்கிறான், எங்களால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சி கேட்குறார். உடனே கணபதி சொல்கிறார், கவலைப்படாதீங்க, நான் வந்து உங்களை காப்பாற்றுறேன், லோகத்தை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கணபதி அவனை தாக்குறார். தாக்க முடியல, அனல் அப்படியே கக்கிறது. உடனே தன்னுடைய பூதகணங்களோட அவனை வந்து எரிச்சு சாம்பலா அடிச்சிடறார். இவாளோட சக்தியினால சாம்பலா அடிச்சிடறார். அவன் சாம்பல் ஆனாலும் கூட அவனுடைய வெப்பம் என்பது இவர் உடம்புல சார்ந்திருத்து. இது உடம்புல சார்ந்திருந்தும் எப்படி அனலாசுரன் இருந்தானோ அதே மாதிரி உடம்புல திக்கு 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 திக்குன்னு எரிஞ்சுது. அவனுக்கு தாங்கிடுது, ஆனால் இவருக்கு தாங்க முடியல, கீழே விழுந்துட்டார். விழுந்த உடனேயுமே தேவர்கள்லாம் ஓடி வந்து காப்பாற்றுறதுக்காக நிறைய முயற்சியெல்லாம் எடுத்தார். குளிர்பானங்களை போட்டார், ஐஸ் கட்டி வச்சா, அது வச்சா, பாறையை பனிப்பாறையை கொண்டு வச்சா, எதுக்குமே வந்து அந்த வெப்பம் குறையவே இல்லை. உடனே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல முடியாமல் நின்றுருக்கப்ப ஒரு ரிஷிகள்லாம், சப்த ரிஷிகள் எல்லாம் வந்தா, சரி லோகத்தை காப்பாற்றிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு பத்து பேர் ஒன்று சேர்ந்து அவாவா கையில் கொஞ்சோண்டு அருகம்புல் எடுத்துட்டா. அருகம்புல் எடுத்துட்டு ஒரு பத்து பேர் அருகம்புல் எடுத்துட்டு விநாயகர் படுத்து அப்படியே தவிச்சுட்டு இருக்கார். அவர் மேலே அப்படி மேல் தலையிலேருந்து கால் மட்டும் அதை அப்படியே மேலே போட்டார் அந்த பிள்ளை, அருகம்பிள்ளை. அடுத்த க்ஷணம் அப்படியே உடம்புல வந்து குளிர்ச்சி ஏற்பட்டு போச்சு. அனல்லாம் அப்படியே தணிஞ்சு குளிர ஆரம்பிச்சிது. உடனே விநாயகர் ஏந்திருந்து ரொம்ப மகிழ்ச்சியோட அந்த சப்த ரிஷிகள் எல்லாம் வாழ்த்தினார். வாழ்த்திட்டு உடனே ஒரு வரனும் கொடுத்தார். இந்த அருகம்பிள்ளை இவ்வளவு ஒரு விசேஷமானது, இந்த அரு அருகம்பிள்ளை வச்சு என்னை வணங்கினால் அவளுக்கு வந்து என்னென்ன வரும்போது சௌகரியங்கள் பண்ணணுமோ, என்னென்ன குறைகள் இருக்கோ அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி சௌகரியம் பண்ணுவேன், அவளுக்கு பரிபூரணமான ஆசீர்வாதம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாராம் மகா கணபதி. அப்பேற்பட்ட இந்த அருகம்பில்லுங்கிறது ரொம்ப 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 விசேஷமானது. கிடைக்காத ஒரு பொருள் என்பது கிடையாது, கிடைக்கக்கூடிய பொருள். அதை நம்ம வந்து நல்ல விதத்திலே அதை பிரயோகங்கள் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. அதனால் வீட்டுக்கு வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அருகம் கன்று வச்சு அருகம்பில்லை வச்சு அன்னன்னைக்கு எதா சௌகரியம் ஒவ்வொரு அருகம்பில்லை ஒரு விநாயகர் போட்டாவில் வச்சாலே நமக்கு அன்னன்னைய பாவங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும் என்பதோட கணபதியோட பரிபூரண அருள் கிடைக்கும். அதுவும் விநாயகர் சதுர்த்தி அன்று, விநாயகர் பிறந்த நாள் அன்று அந்த விநாயகருக்கு அருகம்பில் வச்சு படைத்தமானால், அருகம்பில் சாத்தினால் அவ்வளவு ஒரு விசேஷமான ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. இதை அனைவரும் பின்பற்றுவோமாக. அவனருள் பெறுக. ஜெய் ஸ்ரீராம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ராம் ராம். நமஸ்காரம்.